என் பேர் முத்துசாமி. எனக்கு சொந்த ஊர் சேலம். பட் மலேசியாவிலேருந்து வர்றேன். ஐயாவுடைய நூல்கள் வந்துட்டு சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே நான் படிச்சிருக்கிறேன். யூடியூப்லேயும் அவருடைய டாக்ஸு, சரவணையா டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேட்டிருக்கேன். பட் ஆனால் ஒரு தொடர்ந்து அதனோட நான் பயணிக்கலை. அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், சார் எனக்கு இதோட எல்லாம் ஸ்டாப் ஆகிடுச்சு சார், இனிமேல் ஒன்றும் தேடுறதுக்கு ஒன்றுமே இல்லை சார் அப்படின்னாரு. அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப தாட் ப்ரோவோக்கிங்காக இருந்துச்சு. சார், இந்த தடவை நம்ம ஊருக்கு போகும்போது நம்ம இந்த தியானம் இங்கே நடக்கிற பயிற்சியில் நம்ம அட்டன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தாட்டோடு வந்தேன். அது இங்கே நடந்துருச்சு. இந்த தடவை எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாக திருப்தியாக இருக்குது. நான் நிறையா முதல்ல சார் சொன்ன மாதிரி நிறையா புக்ஸு, நிறையா ஃபாலோவர்ஸ், ஃபாலோஷிப்லாம் தொடர்பில் இருந்திருக்கேன். பட் வந்து அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஸ்டாப் பண்ண மாதிரி தான் எனக்கும் இப்போதைக்கு ஒரு feel. Living in the moment, living in presence, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அது இன்னும் பல அது முதல்ல அந்த வேர்டே புரியாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே அந்த சர்வ ரூப தியானத்தில் வந்து அது ரொம்ப தெளிவாக இதுதான் லிவிங் இன் the moment. அப்போ மற்ற மற்ற தியானங்கள் செய்யும் பொழுதும் அந்த மூமெண்ட்லேயே தான் நம்ம இருக்கிறோங்கிற அந்த அது இன்டென்சிட்டி கூடிக்கிட்டே இருக்குது. ஸோ அப்போ இந்த தியானங்கள் எல்லாமே என்னை வந்து அந்த கணத்தில் வாழ்கிறதுக்கான வழிவகைகளை நிச்சயமாக அது வந்து என்னுடைய வாழ்க்கையில் இனி தொடர்ந்து இருக்க போகுது. இதுவே எனக்கு வந்து எல்லா விதமான இந்த வாழ்க்கையை கடந்து செல்வதற்கு எல்லா விதமான ஒரு எனக்கு தேவையான அம்சங்கள் எனக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு உறுதிப்பாடு ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் நிச்சயமாக எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. Something miraculous is going to happen in my life. இந்த வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு, ஐயாவுக்கு, பகவத் மிஷன் அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அப்புறம் காலையில் அவங்க சரவண ஐயா ஷேர் பண்ணது, முதல் நாளில் வந்துட்டு ஐயா ஷேர் பண்ணது எல்லாமே actually golden messages. And top of that அம்மா வந்து ரொம்ப அவங்களுடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த பர்சனல் கான்டாக்டு, நமக்கு கொடுத்த தகவல், எப்படி இப்போ எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு அவங்க வந்தப்போ அவங்களே அவங்க அங்கே க்ரீட் பண்ணி அவங்களே அதெல்லாம் வந்து ரொம்ப really very very homely and அதான் எல்லோரும் நிஜத்தில் இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இங்கே என்னால் உணர முடிகின்றது. தொடர்ந்து இது வந்து உலகளாவிய எல்லா மக்களும் பயன்படணுங்கிறது என்னுடைய ஆழ்ந்த விருப்பமும் வாழ்த்துக்களாகும். நன்றி.